இப்பதான் ஞாபகம் வருது.
ம் ம் ம்.
என்ன கங்கா?
மகாநதி சீரியலில் எனக்கான எபிசோட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் உட்காந்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து குமரனை வாப்பான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கங்கா வந்துடுறாங்க. எனக்கு கால் வலிக்குது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் என்கிட்ட பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிடுறாரு. அவள் அப்படி தான் யார்கிட்டையும் பேச மாட்டா, சரியான உம்மனா மூஞ்சி அப்படின்னு சொல்லி கங்காவை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமரனும் விஜயும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் அவங்க தனியாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கங்கா வந்து கேட்குறாங்க காவேரிட்ட. எனக்கு என்னக்கா தெரியும், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியே கிளம்பி போகிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும், நீ ஏண்டி கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லி காவேரிட்ட கேட்குறாங்க. அவங்க போயிட்டு வந்து சொல்லுவாங்க, நீ ஏன்க்கா அப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அம்மா நீ ஃபோன் பண்ணி கேளுமா, அவங்க ரெண்டு பேர் விஜய் கூட தனியாக போகிறது எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லி கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, ஆமாம் விஜய் கொலை பண்ண போகிறாரு, அதனால கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. சரி வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் குமரனும் கிளம்பி போயிடுறாங்க. காரில் ராகவ் வந்துட்டுருக்காரு. அந்த நேரம் பார்த்து உள்ள நிவின் வந்துடுறாரு. என்ன ஆச்சு, ஏன் நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் வந்து ராகவை பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு இடத்துக்கு சர்ப்ரைஸ் பண்ண கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் அந்த காரில் போங்க, நாங்கள் இந்த காரில் வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை அந்த காரில் அனுப்பி வச்சுட்டு இந்த பக்கம் ராகவை கூட்டிகிட்டு போகிறாரு. எங்கே கூட்டிகிட்டு போகிறேன், எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கேட்டே வராங்க. நெட்டுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ வா அப்படின்னு சொல்லி நிவின் கூட்டிகிட்டு போயிறாரு ஒரு ரூமுக்கு. அந்த நேரம் பார்த்து குமரன் முகத்தில் மாஸ்க் போட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் குமரன். ஐயோ நான் இவன் முன்னாடி உண்மையெல்லாம் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. பத்திரத்தை தந்துருவானா இல்லையாங்கிறத.